நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாசக பெருமக்களுக்கு ஜெய்ரிகி பதிப்பகத்தின் சார்பாக 49வது சென்னை புத்தக திருவிழாவிற்கு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். அதாவது ஒரு சிறப்பான ஒரு புது டீம் வந்து இணைஞ்சு ஒரு சிறப்பான விஷயங்களை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இந்த புத்தக திருவிழா வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்ட்டு கண்டிப்பாக நாங்களும் விரும்புகிறோம். மக்கள் நிறைய பேர் வாங்க, உங்கள் குழந்தைகள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து வாசிப்புனா என்ன, புத்தகம்னா என்ன அப்படின்னு உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. ஜெய்ரிகி வந்து எப்படின்னா 1970கள் 80கள்லேருந்து பதிப்பிலே இல்லாத புத்தகங்களை போட்டு தான் நம்ம வந்து ஒரு யூனிக்னஸ், அதுதான் நம்மளுடைய யூஎஸ்பி யூனிக்னஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா மீண்டும் விட்டல்ராவோட காம்ரேடுகள் அப்படிங்கிற ஒரு அருமையான நாவல், கம்யூனிசம் சம்மந்தப்பட்ட நாவல் 1990க்கு அப்புறம் மறுபடியும் ரீபிரிண்டிங்கில் வரப்போகுது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இதயன், நடைபாதை இதயன் அப்படின்னு சொன்னால் தெரியும். நடைபாதை இதயனோட ஒரு சிறுகதை தொகுப்பு கன்றுக்குட்டி மேய்ந்த புத்தகம் 1975 இருந்த பிரிண்டான புத்தகம் மறுபடியும் 2026 வரப்போகுது. இன்னும் அந்த புத்தகம் வரல, கண்டிப்பாக வரப்போகுது. அதே போக பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நம்மளுடைய அமிர்தம் சூர்யாவுடைய பரதி ரொம்ப அருமையான ஒரு நாவல், சென்னையை களமாக கொண்ட ஒரு நாவல், சர்ச்சைகளை கிளப்பி நிறைய விதமான கிரிட்டிக்ஸை கொடுத்த நாவல் வந்து வந்திருக்கு. அதேமாதிரி வாழங்கருக்கு அப்படின்ட்டு வாமு கோமு, இது வந்து கொங்கு பகுதியை வைத்து கொண்ட நாவல். அதேமாதிரி வாங்க சினிமாவை பற்றி பேசலாம், திரு பாக்யராஜ், திரைக்கதனன் பாக்யராஜ் இப்போ தான் வந்து 50 வருஷம் அவருடைய சினிமா வாழ்க்கையும் சரி, அவருடைய பிறந்த நாளும் முடிந்தது. ஸோ இந்த வாங்க சினிமா பற்றி பேசலாம், இது ஜெய்ரிகியோடது. அதே போக ஜெய்ரிகியில் ஒரே ஒரு எழுத்தாளர் அதிக புத்தகங்கள் வெளியிட்டது யாருன்னா RP Rajanayagam. அவருடைய சினிமா என்னும் பூதம் 1 எல்லாரும் பார்த்துருப்பீங்க, சினிமா என்னும் பூதம் 2 வந்திருக்கு. அதுபோக இன்னும் தித்தித்தது, தள்ளல் வீரம், டிசம்பர் மார்கழி ஜனவரி, ஸோ இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் வந்திருக்கு. இது வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்பெஷல். இன்னொரு இன்னைக்கு வந்த ஒரு ஸ்பெஷல் நியூஸ் என்னென்னா, திருப்பூர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக இந்த நாவல் பசுதளமான சிறுகதைகள் வந்து 2ஆம் பரிசு பெற்றிருக்கு. ஸோ திருப்பூர் புத்தக திருவிழாவில் இதற்கு வந்து பரிசு கொடுக்க போகிறாங்க. இதுவும் ஒரு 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 என்னென்னா குட் ரீடு, ஒரு நல்ல ஒரு ப்ளசன்ட் ரீடிங் கொடுக்குற ஒரு இது. ஸோ ஜெய்ரிகி பப்ளிகேஷன்ஸ் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான புத்தகங்களை வந்து வழங்குது, ஒரு யூனிக்கான புத்தகங்களை வழங்குதுன்னா அது வாசகர்களோட வரவேற்பு தான் காரணம். அனைவரும் கண்டிப்பாக இந்த புத்தக திருவிழாவில் யாவரும் புத்தக அரங்கு 42, 43 ஜெய்ரிகி புத்தக பதிப்பு புத்தகங்களை வாங்கி படித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.